அனைத்து ஊடக நிபுணர்களுக்கும் பத்திரிகளுக்கும் வணக்கம் இன்றைய தினம் சட்டமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு குறித்து பேரவில் விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன் அந்த கோரிக்கையின்படி திருச்சி மாநகருக்குட்பட்ட உறையூர் பகுதி மண்டலம் அஞ்சின் கீழ் வரும் பத்தாவது வார்டில் விண்ணப்பன் தெரு பணிக்கன் தெரு நெசவாளர் தெரு காமாட்சன் தெரு களையன் தெரு லிங்க நகர் உட்பட்ட இடங்களில் கழிவு நீர் குடிநீரோடு கலந்து வந்த காரணத்தினால அங்கே இருக்கின்ற மக்கள் அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் அந்த நீரை பரி காரணத்தினால் பல பேர் பாதிக்கப்பட்டு நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் இதுகுறித்து அரசினுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வந்தேன் மாண்பு அமைச்சர் அவர்கள் குடிநீரில் கழிவுநீர் கலக்கவில்லை அதனால் இறப்பில்லை என்ற விவரங்களை தெரிவித்தார் அதோடு இந்த கழிவுநீர் குடிநீர் கலந்து கொண்டு கலந்த காரணத்தினால் சுமார் பதினைந்து நாட்களாக இந்த பகுதியில் இந்த நேரைத்தான் அந்த பகுதி மக்கள் பருகி குடித்து வந்திருக்கின்றார்கள் இது குறித்து அந்த பகுதியில் இருக்கின்ற மாநகராட்சி அதிகாரம் தெரிவித்திருக்கின்றார்கள் கழிவுநீர் குடிநீரோடு கலந்து வருகின்றது இதை சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தும் மாநகராட்சி அதிகாரிகள் அதை கண்டுகொள்ளாத காரணத்தினால் இன்றைய தினம் நான்கு பேர் உயிர் நீத்திருக்கின்றார்கள் நீத்திருக்கின்றனர் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் ஐந்து பேர் அவசர சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் அமைச்சருடைய பதில் அந்த நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு அருகில் நடைந்த திருவிழா அங்கே சித்திரை தேர்விழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது அந்த சித்திரை தேர்விழாவிலே பிரசாதம் உணவு மற்றும் வழங்கப்பட்டதாகவும் அதை பருகி காரணத்தினால் அவர்கள் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இறந்திருக்கின்றார்கள் அதோடு அவர்களது ஒத்துக்காத கருத்தினால் ஒவ்வாறு பிரச்சனை காரணமாக அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக தகவலை கொடுத்திருக்கின்றனர் நாங்கள் கேட்பதெல்லாம் அந்த சித்திரை தேர்வுழாவுக்கு இந்த பகுதி மக்கள் மட்டும்தான் சென்றாங்களா பல்வேறு ஊர்களில் இருந்து கலந்து அவர்களெல்லாம் இந்த உடல்நிலை சரியில்லை என்று எந்த மருத்துவமனையும் சேர்க்கப்படவில்லை இந்த குறிப்பிட்ட பகுதியில் உறையூர் பகுதியின் பகுதியில் தான் இந்த நான்கு தெருவில் இருக்கின்ற மக்கள் இந்த கழிவுநீர் கலந்த கடந்த குடிநீர் பருகை காரணத்தினால் இன்றைக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகிறார் ஆனால் அதையெல்லாம் மறைத்து மாண்பு அமைச்சர் பதிலளிப்பது கண்டிக்கத்தக்கது சித்திரை தேர் விழாவுக்கு அந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் போய் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் அங்கு கொடுத்த பிரசாதத்தை குளிர்பானத்தை மோரெல்லாம் குடித்திருக்கின்றார்கள் அவர்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பு ஏற்படவில்லை இந்த பகுதி மக்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுகின்றது இதை இந்த அரசு மறைத்து தவறான செய்தி வெளியிட்டிருக்கிறது இது கண்டிக்கத்தக்கது இதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாலாம் தேதி சென்னை பல்லாவரம் அடுத்த மலைமேடு பகுதியில் குடிநீர் கழிவு நீர் வந்து முப்பது பேர் காந்தி திடீர் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மூன்று பேர் இருந்தனர் அப்போது அந்த பகுதியை சேர்ந்த அமைச்சரும் இதே கருத்தை தான் சொன்னார் வேண்டுமென்று திட்டமிட்ட இந்த அரசாங்கம் அவருடைய ஆட்சியில் நடைபெற்ற சம்பவங்களை மறைப்பதே ஒளியாக வைத்திருக்கின்றது இது கண்டிக்கத்தக்கது எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கழிவு நீர் குடிநீரோடு கலந்து வந்த காரணத்தினால்தான் அதை குடித்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த மக்கள் புகார் செய்தும் மாநகராட்சி அதிகாரிகள் இதில் கழிவு நீர் குடிநீர் கலப்பதை சரி செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு மக்கள் ஆளாக அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம் இதெல்லாம் குறித்து பேசிட்டு இருக்கும் போது முதலமைச்சர் சில கருத்துக்களை சொல்றாரு இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாணி கோரிக்கை நடத்தின நீட் தேர்வை பற்றி சொல்ற நீட் பல முறை விளக்கம் கொடுக்கப்பட்டது தொலைக்காட்சி பத்திரிகை வாயிலாக கொடுக்கப்பட்டது சட்டமன்றத்திலே நான் இது குறித்து பேசுறேன் ஒன்றாம் தேதி நோட்டிபிகேஷன் வெளியிட்டாங்க அப்பொழுது மத்தியில் காங்கிரஸ் தலைமையில் கூட்டாட்சி திமுக மத்திய அமைச்சரவை இடம்பெற்றிருந்தது அதுவும் திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற திரு காந்தி செல்வனர்கள் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்தபொழுதுதான் இந்த நீட் தேர்வுக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டு மத்திய அரசாணை வெளியிடப்பட்டது ஏதோ அண்ணா திமுக ஆட்சியில் வந்து இருக்கும் இருக்கும்போதுதான் வந்தது வந்தது தவறான செய்தி தொடர்ந்து முதலமைச்சரும் அமைச்சர்களும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் இது நாட்டு மக்களுக்கே தெரியும் இது கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக ஏன் இளைஞர்கள் பாதிப்பாங்க அப்படின்னு தெரியாதா மாணவர்கள் பாதிப்பான்னு தெரியாதா கொண்டு வந்தது இவர்கள் அதை தடுப்பதற்கு நாங்கள் கடுமையான முயற்சி எடுத்தோம் ஆனால் முடியவில்லை நீதிமன்றம் சென்று விட்டது அதனால் இந்த நீட் தேர்வு அண்ணா அதிமுக ஆட்சியிலே நடைமுறைப்படுத்த வேண்டிய சூழ்நிலை விட்டது இருந்தாலும் தொடர்ந்து மத்திய அரசோடும் நீதிமன்றத்திலும் நாங்கள் இதை வலியுறுத்தி கொண்டே இருந்தோம் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ஆனால் கொண்டு வந்தது திமுக அதை தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி அண்ணா திமுக அது மட்டுமல்ல தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலின் போது முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்யும் சொன்னாங்க இன்னைக்கு முதலமைச்சர் என்னங்கிறாரு அங்க இந்தியா கூட்டணியில் அங்க வச்சிருந்தோம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தா ரத்து செய்யும் சொல்றாரு ஏன் முதல்ல ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வரும்போதே ஏன் ரத்து செய்யல அப்ப ரத்து செஞ்சிருக்கலாம் அப்பவும் காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது கூட்டாட்சி தான் இருந்தது அப்போ ரத்து செஞ்சிருந்தா இவ்வளவு உயிரை நாம் இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அதோட இன்னும் சொல்றார் எப்ப பார்த்தாலும் திமுக காரணம் திமுக கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சி எல்லாம் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி எல்லா அறிக்கையும் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்து அறிக்கை விட்றாங்க இப்படி சேர்த்து கட்சியை சேர்ந்த விழுக்கி விட்றாங்க என்றைக்கு முதலமைச்சர் இப்படி துடிதுடிக்க பேசுகிறார் ஏங்க நாங்கள் கூட்டணி வச்சால் நீ ஏங்க பார்த்துட்றீங்க முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஏன் கோவப்படுறீங்க நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அண்ணா திபுக்கிரா யார் வேணாலும் கூட்டணி வைப்போம் அது எங்களுடைய விருப்பம் எங்களுடைய கட்சி எங்களுடைய கட்சி நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் ஒவ்வொரு கட்சி வெற்றி பெற வேண்டும் கூட்டணி வைக்கிறீங்க நீங்க எப்ப பார்த்தாலும் கூட்டணி பல வாய்ந்த கூட்டணி நீயும் சொல்றீங்களே அது மாதிரி நாங்களும் அதிமுகவும் பலம் வாய்ந்த கூட்டணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அமைப்போம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் முதலமைச்சர் இப்படி ஆதங்கப்படுவது இப்படி அதிர்ந்து போய் பேசுவது பொழுது பயம் வந்து விட்டது அண்ணா திமுக கூட்டணி அமைக்கப்பட்டுவிட்டால் ஆட்சி மாற்றம் ஏற்படும் திமுக ஆட்சி இழக்கும் திமுக ஆட்சி வரும் என்று அவர் மனதிலே வந்த காரணத்தில்தான் அந்த வெளிப்பாடு பார்க்கப்படுகிறது சட்டமன்றத்திலே நேருக்கு நேரு பார்த்தேன் அவர் பதற்றப்படுறத பார்த்தேன் அவருடைய பேச்சிலிருந்து வர வார்த்தைகளை பார்த்தோம் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றப்பட வேண்டும் என்று ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் ஒன்றாக இணைத்து வாக்குகள் செதறாமல் நாங்கள் கூட்டணி அமைப்போம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியை வீழ்த்துவோம் அண்ணா திமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் திமுக ஆட்சி அமைக்கும் இன்னொன்னு திரு கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதாவோட கூட்டணி அமைக்கும் போது அமைக்கும் போது ஒரு கருத்து சொல்லி ஊழலை விட மதவாதம் என்பது கொடுமையானது அல்ல திரு கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கின்ற பொழுது அவர் சொன்ன கருத்து ஊழலை விட மதவாதம் என்பது கொடுமையானது அல்ல அப்படின்னு அவர் கருத்து சொல்லியிருக்கிறார் அதோட பதினாறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முரசலிமாரின் பேச்சு நாடாளுமன்றத்தில் அவர் பேசியிருக்கிறார் நெருக்கடி நிலையின் போது எமர்ஜென்சி நாங்கள் திமுக காங்கிரஸை விட்டு விலகிவிட்டோம் இப்போது நாங்களும் ஜனசங்கம் பாரதிய ஜனதா உறுப்பினரும் மார்க்சிஸ்ட் தோழர்களும் சிறையில் தோழர்களானோ காரணம் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய நீண்டகால அரசியல் வரலாற்றில் நாங்கள் அனைவரும் ஒதுக்கப்பட்ட மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் ஆதரவு அளித்து பாதுகாப்பு வந்திருக்கிறோம் என்று அவர் பேசியிருக்கிறார் அடுத்தது இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று முரசி கட்டுரையில் திமுகவினருக்கு அந்த கட்டுரையில் தெரிவிக்கப்பட்ட கருத்து மக்களிடம் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி ஒரு சந்தேகத்தை ஒரு சிலர் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பது உண்மைதான் பொய் பிரச்சாரம் செய்கின்றார்கள் அதற்கு ஈடுபடுத்து அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு திமுக இளைஞர்களுக்கு ஆகிய உங்களுக்கு உண்டு என்று எல்லாம் பாரதி ஜனதா இவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற பொழுது இனிச்சது இப்ப கசக்குதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் பாரதி ஜனதா கூட்டணி போட்டு வெற்றி பெற்று அங்க மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க அப்பொழுது திரு முரசளி மாறன் அவர்கள் நோய்வாய்பட்டு ஒரு வருட காலம் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்தார் அப்பொழுது இலாக்க மந்திரியா வச்சிருந்தாங்க அப்பெல்லாம் பாரதி ஜனதா கட்சி இவளுக்கு நல்ல கட்சியா தென்பட்டது இப்பொழுது அண்ணா திமுக பாரதி ஜனதா கூட கூட்டணி வச்சா ஏன் வைக்கிறேன் கேள்வி கேட்கிறார் எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமா இருந்தா பாராட்டுவாங்க அவளுக்கு பாதகமா இருந்தா அதை எங்க பலி சுமத்துவாங்க இதுதான் வாடிக்கை என்ன டீலிங் உண்டு திராவிட முன்னேற்றங்களா மேல ரெய்டு நடந்துட்டு இருந்தது கீழ்த்தளத்துல அறிவாலயத்தில் மேல்தலத்தில் ரெய்டு இன்கம் டாக்ஸ் ரைடு கீழ்த்தளத்தில் கூட்டணி அமைச்சிருந்தாங்க பொருந்தும் அனைத்து ஊடக வணக்கம் இந்த வணக்கம் இன்றைய தினம் சட்டமன்றத்தில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு குறித்து பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன் அந்த கோரிக்கையின்படி திருச்சி மாநாருக்கு உட்பட்ட உறையூர் பகுதி மண்டலம் அஞ்சின் கீழ் வரும் பத்தாவது வார்டில் மின்னப்பன் தெரு பணிக்கன் தெரு நெசவாளர் தெரு காமாட்சன் தெரு கலையின் தெரு லிங்கநகர் உட்பட்ட இடங்களில் கழிவுநீர் குடிநீரோடு கலந்து வந்த காரணத்தினால அங்கே இருக்கின்ற மக்கள் அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் அந்த நீரை பரிகதி காரணத்தினால் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் குறித்து அரசனுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வந்தேன் மாண்பு அமைச்சர் அவர்கள் குடிநீரில் கழிவு நீர் கலக்கவில்லை அதனால் இறப்பில்லை என்ற விவரங்களை தெரிவித்தார் அதோடு இந்த கழிவுநீர் குடிநீர் கலந்த காரணத்தினால் சுமார் பதினைந்து நாட்களாக இந்த பகுதியில் இந்த நீரைத்தான் அந்த பகுதி மக்கள் பருகி குடித்து வந்திருக்கின்றார்கள் குறித்து அந்த பகுதியில் இருக்கின்ற மாநகராட்சி அதிகாரிடத்திலும் தெரிவித்திருக்கின்றார்கள் கழிவுநீர் குடிநீரோடு கலந்து வருகிறது இதை சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தும் மாநகராட்சி அதிகாரிகள் அதை கண்டுகொள்ளாத காரணத்தினால் இன்றைய தினம் நான்கு பேர் உயிர் நீத்திருக்கின்றார்கள் நான்கு ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் ஐந்து பேர் அவசர சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் அமைச்சருடைய பதில் அந்த நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு அருகில் நடைந்த திருவிழா அங்கே சித்திரை தேர்விழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது அந்த சித்திரை தேர்விழாவிலே பிரசாதம் உணவு மற்றும் மோர் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டதாகவும் அதை பருகி காரணத்தினால் அவர்கள் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இறந்திருக்கின்றார்கள் அதோடு அவர்களது ஒத்துக்காத கருத்தனையினால் ஒவ்வாறு பிரச்சினை காரணமாக அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக தகவலை கொடுத்திருக்கின்றார் நாங்கள் கேட்பதெல்லாம் அந்த சித்திரை தேர்வுழாவுக்கு இந்த பகுதி மக்கள் மட்டும்தான் சென்றாங்களா பல்வேறு ஊர்களில் இருந்து அந்த சித்திரை தேர்வு கலந்து கொண்டிருக்கின்றனர் அவர்களெல்லாம் இந்த உடல்நிலை சரியில்லை என்று எந்த மருத்துவமனையும் சேர்க்கப்படவில்லை இந்த குறிப்பிட்ட பகுதியில் உறையூர் பகுதியின் பகுதியில் தான் நான்கு தெருவில் இருக்கின்ற மக்கள் இந்த கழிவு நீர் கடந்த குடிநீர் பருகிய காரணத்தினால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகிறார்கள் ஆனால் அதையெல்லாம் மறைத்து மாண்பு அமைச்சர் பதிலளிப்பது கண்டிக்கத்தக்கது சித்திரை தேர்வு விழாவுக்கு அந்த பகுதியில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் போய் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் அங்கே கொடுத்த பிரசாதத்தை குளிர்பானத்தை மோரெல்லாம் குடித்திருக்கின்றார்கள் அவர்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பு ஏற்படவில்லை இந்த பகுதி மக்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுகின்றது இதை இந்த அரசு மறைத்து தவறான செய்தி வெளியிட்டிருக்கிறது இது கண்டிக்கத்தக்கது இதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாலாம் தேதி சென்னை பல்லாவரம் அடுத்த மலைமேடு பகுதியில் குடிநீர் கழிவு நீர் வந்து கலந்து வந்தனால முப்பது பேர் காந்தி திடீர் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மூன்று பேர் இருந்தனர் அப்போது அந்த பகுதியை சேர்ந்த அமைச்சரும் இதே கருத்தை தான் சொன்னார் ஏ வேண்டுமென்று திட்டமிட்ட அரசாங்கம் அந்த அவருடைய ஆட்சியில் நடைபெற்ற சம்பவங்களை மறைப்பதே ஒளியாக வைத்திருக்கின்றது இது கண்டிக்கத்தக்கது எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கழிவு நீர் குடிநீரோடு கலந்து வந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு மக்கள் ஆளாகின்றார்கள் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம் அதோட நீங்க சட்டமன்றத்தில் இதெல்லாம் குறித்து பேசிட்டு இருக்கும்போது முதலமைச்சர் சில கருத்துக்களை சொல்றாரு இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் கோரிக்கை நீட் தேர்வை பற்றி நீட் முறை விளக்கம் கொடுக்கப்பட்டது கொடுத்தது தொலைக்காட்சி வகையில் சட்டமன்றத்திலே இது குறித்து நான் நீட் ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நோட்டிபிகேஷன் வெளியிட்டாங்க அப்பொழுது மத்தியில் காங்கிரஸ் தலைமையில் கூட்டாட்சி திமுக மத்திய அமைச்சரவை இடம்பெற்றிருந்தது அதுவும்ட முன்னேற்ற கழக நாடாளுநர் திரு காந்தி செல்வனர்கள் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்தபொழுதுதான் இந்த நீட் தேர்வுக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டு மத்திய அரசாணை வெளியிடப்பட்டது ஏதோ அண்ணா திமுக ஆட்சியில் வந்த திமுக இருக்கும் போதுதான் வந்தது வந்தது தவறான செய்தி தொடர்ந்து முதலமைச்சரும் அமைச்சர்களும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் இது நாட்டு மக்களுக்கே தெரியும் இது கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக ஏன் இளைஞர்கள் பாதிப்பாங்க அப்படின்னு தெரியாதா மாணவர்கள் பாதிப்பா தெரியாதா கொண்டு வந்தது இவர்கள் அதை தடுப்பதற்கு நாங்கள் கடுமையான முயற்சி எடுத்தோம் ஆனால் முடியவில்லை நீதிமன்றம் சென்று விட்டது அதிமுக ஆட்சியிலே நடைமுறைப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது இருந்தாலும் தொடர்ந்து மத்திய அரசோடும் நீதிமன்றத்திலும் நாங்கள் இதை வலியுறுத்தி கொண்டே இருந்தோம் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ஆனால் கொண்டு வந்தது திமுக அதை தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய்தது அதிமுக அது மட்டும் இல்ல தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்ய முதலமைச்சர் அங்க இந்தியா கூட்டணி அங்க வச்சிருந்தோம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தா ரத்து செய்யும் சொல்றாரு இதை ஏன் முதல்ல ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வரும்போதே ஏன் ரத்து செய்யல அப்ப ரத்து செஞ்சிருக்கலாம்ல அப்போ காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது கூட்டாட்சி தான் இருந்தது அப்போ ரத்து செஞ்சுதா இவ்வளவு உயிரை நாம் இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அதோட இன்னும் சொல்றார் எப்ப பார்த்து தேசியத்தை கட்சி சார்ந்தவர் விடுறாங்க இன்னைக்கு முதலமைச்சர் இப்படி துடி துடிக்க பேசுறார் அதிமுக யாரோனாலும் கூட்டணி வைப்போம் அது எங்களுடைய விருப்பம் எங்களுடைய கட்சி அது மாதிரி நாங்களும் அதிமுகவும் பலமாய்ந்த வாய்ந்த கூட்டணியை இரண்டாயிரத்திடம் வந்துவிட்டது அண்ணா திமுக கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் சட்டமன்றத்திலே நேருக்கு நேரு பார்த்தேன் அவர் பதற்றப்படுறதை பார்த்தேன் அவருடைய பேச்சு இணைத்து வாக்குகள் செதறாமல் நாங்கள் கூட்டணி அமைப்போம் நிச்சயமாக கொடுமையானது அல்ல திரு கலைஞர் அவர்கள் முரசிமாரன் பேச்சு நாடாளுமன்றத்தில் அவர் பேசியிருக்க எங்களுடைய நீண்டகால அரசியல் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று முரசி கட்டுரையில் திமுகவினர் என்பது உண்மைதான் பொய் பிரச்சாரம் செய்கின்றார்கள் பாரத ஜனதா இவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற பொழுது அப்பொழுது திரு முரசி மாறன் அவர்கள் நோய்பற்று ஏன் கேள்வி எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மேல்தலத்தில் இன்கம் டாக்ஸ் ரைடு கீழ்தளத்தில் கூட்டம் வாளர் தெரு காமாட்சரு களையந்தரு லிங்க நகர் இடங்கள் நீரை பரி காரணத்தினால் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் இதுகுறித்து அரசுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வந்தேன் குடிநீரில் கழிவுநீர் கலக்கவில்லை அதனால் இறப்பில்லை என்ற விவரங்களை தெரிவித்தால் சுமார் பதினைந்து நாட்களாக இந்த பகுதியில் இந்த நேரைத்தான் அந்த பகுதி மக்கள் பருகி குடித்து வந்திருக்கின்றார்கள் குறித்து அந்த பகுதியில் இருக்கின்ற மாநகராட்சி அதிகாரிடத்திலும் தெரிவித்திருக்கின்றார்கள் கழிவுநீர் குடிநீடு கலந்து வருகின்றது இதை சரி செய்ய வேண்டும் என்று மரணத்தினால் இன்றைய தினம் நான்கு பேர் உயிர் நீத்திருக்கின்றார்கள் நான்கு ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் ஐந்து பேர் அவசர சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் அமைச்சருடைய பதில் அருகில் நடைந்த திருவிழா அங்கே சித்திரை தேர்விழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது அந்த சித்திரை தேர்விழாவிலே பிரசாதம் உணவு மற்றும் மோர் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டதாகவும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இறந்திருக்கின்றார்கள் அதோடு அவர்களது ஒத்துக்காத கருத்தனையினால் ஒவ்வொரு பிரச்சனையின் காரணமாக அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக தகவலை கொடுத்துக்கின்றனர் சித்திரை தேர்வுழாவுக்கு இந்த பகுதி மக்கள் மட்டும்தான் சென்றாங்களா பல்வேறு ஊர்களில் இருந்து அந்த சித்திரை தேர்வு கலந்து கொண்டிருக்கின்றனர் அவர்களெல்லாம் இந்த இந்த குறிப்பிட்ட பகுதியில் உறையூர் பகுதியின் பகுதியில் தான் இந்த நான்கு தெருவில் இருக்கின்ற மக்கள் இந்த கழிவுநீர் கடந்த குடிநீர் பருகை காரணத்தினால் இன்றைக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகிறார் ஆனால் அதையெல்லாம் மறைத்து மாண்பு அமைச்சர் பதிலளிப்பது கண்டிக்கத்தக்கது சித்திரை தேர்தல் விழாவுக்கு அந்த பகுதியில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் போய் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் அங்கு கொடுத்த பிரசாதத்தை குளிர்பானத்தை மோரம் எல்லாம் குடித்திருக்கின்றார்கள் அவர்கள இதை இந்த அரசு மறைத்து தவறான செய்தி வெளியிட்டது கண்டிக்கத்தக்கது இதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாலாம் தேதி சென்னை பல்லாவரம் அடுத்த மலைமேடு பகுதியில் குடிநீர் கழிவு நீர் வந்து கலந்து வந்தனால முப்பது பேர் வாந்தி திடீர் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மூன்று பேர் இருந்தனர் அப்பொழுது அந்த பகுதியை சேர்ந்த அமைச்சரும் இதே கருத்தை தான் சொன்னார் வேண்டுமென்று திட்டமிட்ட வந்த அரசாங்கம் அந்த அவருடைய ஆட்சியில் நடைபெற்ற சம்பவங்களை மறைப்பதே ஒளியாக வைத்திருக்கின்றது இது கண்டிக்கத்தக்கது எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கழிவு நீர் குடிநீரோடு கலந்து வந்த காரணத்தினால்தான் அதை குடித்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த மக்கள் புகார் செய்தும் மாநகராட்சி அதிகாரிகள் இதில் கழிவு நீர் குடிநீர் கலப்பதை சரி செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு மக்கள் ஆளாயிருக்கின்றார்கள் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அதோட நீங்க இன்னும் சட்டமன்றத்தில் இதெல்லாம் குறித்து பேசிட்டு இருக்கும் போது முதலமைச்சர் சில கருத்துக்களை சொல்றாரு இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாணிக் கோரிக்கை நடத்தினார் நீட் தேர்வை பற்றி சொல்ற நீட் பலமுறை விளக்கம் கொடுக்கப்பட்டது நம்முடைய தொலைக்காட்சி வாயிலாக கொடுக்கப்பட்டது பத்திரிகை வாயிலாக கொடுக்கப்பட்டது அதுவும் திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற வெளியிடப்பட்டது ஏதோ அதிமுக ஆட்சியில் வந்த திமுக இருக்கும் போதுதான் திமுக பாதிப்பாங்க இவர்கள் அதை தடுப்பதற்கு நாங்கள் கடுமையான முயற்சி எடுத்தோம் ஆனால் முடியவில்லை நீதிமன்றம் சென்றுவிட்டது அதனால் இந்த நீட் தேர்வு திமுக ஆட்சியிலே நடைமுறைப்படுத்த வேண்டிய சூழ்நிலை விட்டது இருந்தாலும் தொடர்ந்து மத்திய அரசோடும் நீதிமன்றத்திலும் நாங்கள் இதை வலியுறுத்தி கொண்டே இருந்தோம் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ஆனால் கொண்டு வந்தது திமுக அதை தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி அண்ணா திமுக பொது தேர்தலின் போது கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்ய சொன்னாங்க இன்னைக்கு முதலமைச்சர் நாங்க இந்தியா கூட்டணி அங்க வச்சிருந்தோம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தா ரத்து செய்வது சொல்றாரு இதை ஏன் முதல்ல ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வரும்போதே ஏன் ரத்து செய்யல அப்போ ரத்து செஞ்சிருக்கலாம் அப்போ காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது கூட்டாட்சி தான் இருந்தது அப்போ ரத்து செஞ்சிருந்தா இவ்வளவு உயிரை நாம் இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அதோட இன்னும் சொல்ற எப்ப பார்த்தாலும் திமுக காரணம் திமுக கூட்டணி அங்கமைக்கின்ற கட்சியெல்லாம் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி அண்ணாதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி எல்லா அறிக்கையும் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த அறிக்கை விடுறாங்க விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த அறிக்கை விடுறாங்க இன்னைக்கு முதலமைச்சர் இப்படி துடிதுடிக்க பேசுறார் ஏங்க நாங்க கூட்டணி வச்சா நீ ஏங்க பதறீங்க முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஏன் கோவப்படுறீங்க நீங்க பயப்படுறீங்க அதிமுக யாரோனாலும் கூட்டணி வைப்போம் அது எங்களுடைய விருப்பம் எங்களுடைய கட்சி எங்களுடைய கட்சி நடபெகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் ஒவ்வொரு கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றுதான் கூட்டணி வைக்கிறீங்க நீங்க எப்ப பார்த்தாலும் பலம் வாய்ந்த கூட்டணி பலவாய்ந்த கூட்டணி நீ சொல்றீங்களே அது மாதிரி நாங்களும் அதிமுகவும் பலம் வாய்ந்த கூட்டணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அமைப்போம்